ஈசனோடு பேசியது போதுமே, இனி என்னோடும் பேசு சுவாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன். கண் சீரும் பொறியூரில் பிறந்தவா, கமலத்தில் அன்று நீயும் தவழ்ந்தவா. தண்ணீரில் சளியுனக்கு பிடிக்குமே, சரவணத்து பொய்கை விட்டு எழுந்து வா. கடலோரம் நிற்பவனே சண்முகா, கடல் நீரால் உடலரிக்கும் அல்லவா. நடமாடும் மயிலேறி இங்கு வா, நல்ல மன கோயிலுண்டு தங்கவா. குன்றத்திலே கல்யாணம் ஆனதால் குவளையத்தை நீ மறத்தல் நியாயமா? குன்றத்தையும் விட்டிறங்கி ஓடிவா, கொஞ்ச தமிழ் இசை கேட்டு ஆடிவா. பன்னிரண்டு கண்களாடும் தெய்வமே, என்னை மட்டும் காண மனம் இல்லையோ? உன்னை விட்டு யாரை இனி நம்புவேன்? சண்முகனே என்னுடனே வம்பு ஏன்? ஒன்றிரண்டு விழியேனும் திறந்திடு, ஓர விழி பார்வையேனும் புரிந்திடு. என்று முனை நம்பி நின்றேன் வரம் கொடு, ஏற்றமுடன் யான் யான் வாழ வரம் கொடு. ஈசனோடு பேசியது போதுமே, இனி என்னோடும் பேசு சுவாமிநாதனே. ஆசையோடு தமிழெடுத்து பாடினேன், ஐயா உன் திருவடியை நாடினேன்.